அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது எக்கனாமிக் பகுதியை பொறுத்தவரையும் குறிப்பாக ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பொருளியல் பாடத்தில் இருக்கக்கூடிய லெசன்ஸை ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம புக் வைஸாக பார்க்கலாங்க. அந்த வகையில் இன்றைய வீடியோவில் ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் பொருளியல் ஓர் அறிமுகம் என்ற முதல் பாடமான பொருளாதார பாடத்தை பற்றி அதில் இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்புகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் எக்கனாமிக் பகுதி மிக மிக முக்கியமானது. ஆறு ஆறு முதல் ஏழு கேள்விகள் வந்து எக்கனாமிக் பகுதியில் கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்வியை நம்ம ஈஸியாக எழுதுவதற்கு மிக மிக முக்கியமாக இருக்கிறது ஸ்கூல் புக்ஸ் தான். அதனால் ஸ்கூல் புக்ஸை தெளிவாக படிச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்கனாமிக்ஸை வந்து அடிச்சிடலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். கிராமங்களில் தான் கிராமங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தான் முக்கிய தொழிலாக இருக்குது. கிராமங்களில் விவசாயம் தான் மிக முக்கிய தொழிலாக உள்ளது. First point. ரெண்டாவது, இந்த குறிப்பாக பொருளாதார டாப்பிக்கில் முதல்நிலை தொழில், இரண்டாம் நிலை தொழில், மூன்றாம் நிலை தொழில், எதெல்லாம் முதல்நிலை தொழில், எதெல்லாம் இரண்டாம் நிலை தொழில்ன்றதை தான் மிக முக்கியமாக இந்த லெசனில் பார்க்க போகிறோங்க. கிராமங்களில் வாரம் அல்லது மாதம் ஒரு முறை பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல குறிப்பிட்ட நேரத்தில் மக்களினுடைய தேவைக்கேற்ப குறிப்பிட்ட பொருட்களை ஒருங்கிணைத்து விற்பனை செய்யும் இடம்தான் சந்தைன்னு சொல்லலாம். குறிப்பாக நுகர்வு பண்டங்கள்னால் என்ன? நுகர்வு பண்டங்கள்னால் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடிகளிலிருந்து, அதாவது கடைகளிலிருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருட்களை நுகர்வு பண்டங்கள்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அரிசி, துணிகள், மிதிவண்டிகள் போன்றவை. சேமிப்பு என்பது என்ன? சேமிப்புனா கையில் கிடைக்க வருமானத்தில், நம்ம கையில் கிடைக்கிற மாத வருமானம் எவ்வளவோ கிடைக்குது, அதில் நுகர்வுக்கு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு சிறு தொகையை தான் சேமிப்புன்னு சொல்லலாம். இதில் சேமிப்பு பற்றி திருவள்ளுவருடைய திருக்குறள் ஒன்று தந்திருக்காங்க. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்ற கெடும். அதாவது தன் செல்வத்தினுடைய அளவு அறிந்து அதற்கேற்ப வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளங்கள் இருந்தாலும் இருப்பது போல தோன்றினாலும் கூட உண்மையில் அவனுக்கு இல்லாதவனாய் பின்பு அப்போது அந்த பொய் தோற்றமும் இல்லாமல் அழியும் என்ற செய்தியை வந்து திருக்குறளில் சொல்லியிருப்பார். அடுத்து, பழைய காலத்தில் பண்டமாற்று முறைன்னு ஒரு முறை இருந்தது. அதாவது பொருட்களுக்கு பொருட்களை மாற்றிக்கொள்ளும் முறை தான் பண்டமாற்று முறை. அதற்கு தற்காலத்தில் நவீன வடிவம் மாறியிருக்கும். குறிப்பாக தொழில்களை பொறுத்தவரையும் மூன்று வகையான தொழில்கள் இருக்குது. ஒன்று முதல் நிலை தொழில்கள், இரண்டாம் நிலை தொழில்கள், மூன்றாம் நிலை தொழில்கள். இந்த லெசனில் அதுதான் மிக முக்கியமாக பார்க்க போகிறோங்க. முதல் நிலை தொழில்கள். முதல் நிலை தொழில்கள்னால் என்ன? உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது. உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வதுதான் முதல் நிலை தொழில்கள். எதெல்லாம் முதல்நிலை தொழில்கள்னா எக்ஸாம்பிள் கேட்பாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. முதல்நிலை தொழில்களில் அல்லாதவை எது, சரியானவை எதுன்னு கேட்டிருக்காங்க.
வேளாண்மை, கால்நடை வளர்த்தல், மீன் பிடித்தல், சுரங்கத் தொழில், கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் போன்றவை சேகரித்தல், மரம் வெட்டுதல், இதெல்லாமே முதல்நிலை தொழில்கள். பண்டங்களை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொள்ளும் போது பண்டங்களின் மதிப்பில் ஏற்படும் வேறுபாடு பல பிரச்சனைகளுக்கு வழிவகுத்தது. இந்த பிரச்சனையை தீர்க்க தான் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவி தான் பணம்னு சொல்லலாம். இன்றளவும் விவசாயம் பார்த்தீங்கன்னா நமது நாட்டின் பொருளாதார ஆணிவேராக திகழ்கிறது. அப்போது நமது நாட்டின் பொருளாதார ஆணிவேராக திகழ்வது எது? விவசாயம். விவசாயம், தொழிற்சாலைகள் எல்லாம் நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி உதவியாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமது நாட்டின் பொருளாதாரத்தை பற்றி மூன்று பிரிவாக வந்து சொல்லலாம். இரண்டாம் நிலை தொழில்கள். முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களிலிருந்து இயந்திரங்கள் முதல் அன்றாட தேவைக்கான பொருட்கள் வரை பெருமளவில் இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுவது தான் இரண்டாம் நிலை தொழில்கள். இரண்டாம் நிலை தொழில்களை தொழில்துறை என்றும் அழைக்கப்படுகிறது. குறிப்பாக உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள், மூலதனம், உடைமை ஆகியவற்றின் அடிப்படையில் தொழில்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. மூலப்பொருட்கள் பயன்பாடு அடிப்படையில் தொழிற்சாலை வகைப்படுத்துறது. எதெல்லாம் வந்து இரண்டாம் நிலை தொழில் அடங்குனா வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள். வேளாண் அடிப்படை தொழிற்சாலைனா பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல், இவை வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள். காடு சார்ந்த தொழிற்சாலைகள் காகித தொழில், மரச்சாமான்கள், கட்டுமான பொருட்கள். கனிம தொழிற்சாலைகள் சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள். கடல்சார் தொழிற்சாலைகள் கடல் உணவு பதப்படுத்தல். இது எல்லாமே மூலப்பொருள் அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்க. அது குறிப்பாக இரண்டாம் நிலை தொழில்களில் வரும். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று அழைத்தவர் மகாத்மா காந்தியடிகள். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று அழைத்தவர் மகாத்மா காந்தியடிகள். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து மூன்றாம் நிலை தொழில்கள். மூன்றாம் நிலை தொழில்கள்னா குறிப்பாக தொழில்துறையில் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருட்களை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குவது தான் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் நிலை தொழில்கள். இந்த மூன்றாம் நிலை தொழில்களை சேவைத்துறை தொழில்கள்னு அழைக்கப்படுகிறது. மக்களின் அன்றாட தேவைகளும் சேவைத்துறை வழங்குகிறது. இதெல்லாம் மூன்றாம் நிலை தொழில்களில் அடங்குன்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து, குறிப்பாக சாலை, ரயில், கடல், ஆகாய போக்குவரத்துகள், தொலைத்தொடர்பு, அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம், வர்த்தகம், பொருள்களை கொள்முதல் செய்தல், விற்பனை செய்தல், வங்கி, குறிப்பாக பணப்பரிமாற்ற வங்கி சேவைகள், இது எல்லாமே மூன்றாம் நிலை தொழில்களில் அடங்கிவிடும். அடுத்து உலக மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக மக்கள் நகரங்களில் தான் வாழ்கிறார்கள். உலக மக்கள் தொகையில் எத்தனை சதவீதத்திற்கு அதிகமான மக்கள் வந்து நகரங்களில் வாழ்கிறார்கள்னா ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக. அதே போல் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கிறார்கள்? தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள், ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நகரங்களில் வாழ்கிறார்கள். தமிழ்நாடை பொறுத்தவரையும் உற்பத்தி தொழிலும் சேவை தொழிலும் சிறந்து விளங்கும் மாநிலமாக உள்ளன. வங்கி கிளைகளை பொறுத்தவரை நகரங்களில் தான் அதிகமாக உள்ளது. குறிப்பாக அன்றாட பணப்புழக்கத்திற்கு பெருமளவில் வங்கிகள் உதவி செய்வதோடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் துணையாக இருக்கின்றன. நுகர்வோர்னா பொருட்களை பயன்படுத்துவோர்னு சொல்லலாம். குடியிருப்புகள்னா மனிதர்கள் வாழும் இடம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே என்ற பாடலை பாடினது யாருன்னா பாரதியார். சிந்து நதியின் மிசை நிலவினிலே என்ற பாடலை பாடியவர் பாரதியார். ஸோ எக்கனாமிக்கில் சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட் லெசன் பொருளியல் என்ற டாப்பிக்கில் இருக்கிற மிக முக்கியமான டாப்பிக்கை பார்த்துருப்பேங்க புக் வைஸாக. அது குறிப்பாக இதில் முதல் நிலை தொழில்னா என்ன, அது எதெல்லாம் அடங்கும், இரண்டாம் நிலை தொழில்கள் எதெல்லாம் அடங்கும், மூன்றாம் நிலை தொழில்கள் எதெல்லாம் அடங்கும், நகரமயமாக்கத்தில் மக்கள் தொகை எவ்வளோ இருக்காங்க உலக அளவில், அடுத்து தமிழ்நாட்டு அளவில் எவ்வளோ மக்கள் தொகை வந்து நகரத்தில் வசிக்கிறாங்க அப்படின்றத பார்த்துருப்பேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி அண்ட் அதர் காம்படிஷன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.